அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய தைத்திருநாள் நல்வாழ்த்துகள். நேற்றும் இன்றும் தைத்திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துகள். இந்த காணொளி தைத்திருநாளை பற்றியதுதான். என்னடா தைத்திருநாளை பற்றி எவ்வளவோ நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது, எவ்வளவோ பேர் செய்திகள் சொல்லியிருக்கிறார்கள், அதற்கு மீறி இவள் என்ன சொல்லிவிடப் போகிறாள் என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு புரிகிறது. அதற்கு மீறி அல்ல, இன்று நடந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஒரு விடயம்தான் இன்றைய நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. என்னவாக அந்த தலைப்பு இருக்கும் என்று நீங்கள் யோசிப்பீங்கள். எங்களுடைய நாட்டில் தைப்பொங்கலை கொண்டாடும் பொழுது தைப்பொங்கல், அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போகி பொங்கல், தைப்பொங்கல், பட்டிப்பொங்கல் அல்லது மாட்டுப்பொங்கல், அடுத்ததாக காணும் பொங்கல் என்று சொல்லி 4 நாட்கள் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு போகி பொங்கலை நாங்கள் அதிகமாக கொண்டாடுவதில்லை. என்னவென்று சொன்னால், பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற ஒரு வாக்கு, பழையது கழிதலும் புதியது புகுதலும். இது ஒரு பக்கம் நல்லது என்று சொன்னாலும் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையான விடயமாகத்தான் பேசப்படுது. நன்மை என்று பார்க்கும் பொழுது வீட்டில் இருக்கும் பழைய விடயங்களை எல்லாம் கழித்து துன்பங்களை எல்லாம் ஒதுக்கி நல்ல விடயங்களை வரவேற்பதாக பார்க்கப்படுது. நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்த காலத்தில் எங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தங்களுடைய வீட்டில் இருக்கிற பாய், தலானி, பழைய பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வாசல்ல போட்டு எரிப்பினோம். அது நல்ல பாயா இருக்கும், கிழிஞ்சிருக்காது, ஆனாலும் அது எரிப்பினம். ஒரு பக்கம் பார்த்தா கவலையா இருக்கும், ஏன் அந்த பாயை எரிக்கணும், அது நல்ல பாய் தானே என்று பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அந்த பாய் உற்பத்தி செய்பவர்கள், அந்த பாயை பின்னுபவர்கள், அவர்களுக்கெல்லாம் வியாபாரம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இப்படி செய்கிறது நல்லது என்று பார்க்கப்படுகிறது. பழைய மண் பாத்திரத்தை உடைச்சிட்டு புது பாத்திரம் வாங்குறது என்று சொல்லும் பொழுது இந்த மண் பாண்டம் செய்பவர்கள், கைத்தொழில் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழ்மையாக வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த வேலையை செய்ய முடியாது. இது ஒரு பக்கம் இன்னொரு பிரச்சனையை கொண்டு வருது. இது பழையது கழிதலும் புதியது புகுதலும் என்ற வகையில பழைய பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு, பழைய துன்பங்களை எல்லாம் தூக்கி போட்டு, பழைய பகையெல்லாம் தூக்கி போட்டு நல்லவற்றை, நன்மைகளை எடுத்துக்கொள்வதாக பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்ப்பனர்கள் எங்களுக்குள்ள கொண்டு வந்து செருகின ஒரு விடயமாக சொல்லப்படுது. எங்கள்கிட்ட இருந்த பழைய ஏட்டுச் சுவடிகளை அழிப்பதற்காக கூட இந்த விடயத்தை அவர்கள் போகி பண்டிகை என்ற ஒரு விடயத்தை எங்கள்கிட்ட கொண்டு தந்திருக்கலாம். தமிழர்கள்ட்ட மிக ஆழமான மருத்துவம் சார்ந்த செய்திகள், Tamil மொழி சார்ந்த செய்திகள், வரலாற்று செய்திகள் எல்லாம் ஏட்டுச்சுவடிகளாக இருந்தன, இன்றும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பழையது கழிதல் என்று சொல்லும் பொழுது கொண்டு வந்து எரித்து விட்டால் தமிழர்களுக்கான அடையாளங்களும் தமிழர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்துக்களும், அதாவது இந்த ஏட்டுச்சுவடியில் எழுதப்பட்டது எல்லாமே சொத்துக்கள் தான். மருத்துவ செய்திகள் சரி, வரலாற்று செய்திகள் சரி, மொழி சார்ந்த செய்திகளாக இருக்கட்டும், எங்களுடைய பழமைகளை கூறும், நாங்கள் தமிழர் தோன்றிய காலத்தை குறிப்பிடும் செய்திகளாக அவை இருக்கின்றன. அவற்றையெல்லாம் அழித்து விட்டால் தமிழர்களுடைய வரலாறு அழிந்துவிடும், தமிழர்கள் தமிழ்நாட்டுக்குரியவர்கள் இல்லை என்ற ஒரு செய்தி வந்துவிடும். இன்று ஈழத்தில் நாங்கள் ஈழத்துக்குரியவர்கள் இல்லை என்பது போல. இப்படியும் இரண்டு வகையாக அந்த பழையது கழிதலும் புதியது புகுதலும் என்ற விடயம் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஈழத்தில போகி பண்டிகையை கொண்டாடுவதாக நான் அறிந்ததில்லை. எங்களுடைய வீட்டில் போகி பண்டிகை கொண்டாடுவதில்லை. அதே போல காணும் பொங்கல் என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் செய்வதில்லை. தமிழ்நாட்டில தான் போகி பண்டிகை, காணும் பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் என்று கொண்டாடுவார்கள். மாடு வைத்திருப்பவர்கள் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவார்கள். காணும் பொங்கல் என்றது உறவுகளோட சேர்ந்து பொங்கி எடுத்து கொண்டு போய் பிக்னிக் மாதிரி ஒரு ஆற்றங்கரையில் இருந்து எல்லாரும் கூடி சாப்பிட்றதாக சொல்லப்படுது காணும் பொங்கல். உறவுகளை காணும் பொங்கலாக கூட அதை பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். 3 பொங்கலாக இருக்கட்டும், 4 பொங்கலாக இருக்கட்டும். ஆனால் மிக சமீப காலமாக 2-3 ஆண்டுகளாக 5வது பொங்கலும் ஒன்று உருவாகி இருக்கிறது. தமிழர்களின் பண்பாட்டில், வரலாற்றில் எந்த நூல்களிலும் எந்த ஏடுகளிலும் எழுதப்படாத இன்னொரு பொங்கல். அது என்ன பொங்கல்? புலம்பெயர் நாட்டு பொங்கல். ஈழத்தில இன்று பொங்கல், கனடாவில் நேற்று பொங்கல், என் வீட்டில் நேற்று பொங்கல், தமிழ்நாட்டில் இன்று பொங்கல் என்று சொல்லி பொங்கல் ஒரு குழப்பமான பொங்கலாக இருக்கிறது. நான் வாங்கிய கலண்டர்ல 14ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு தமிழுக்கு தை முதல் என்று போடப்பட்டு பொங்கல் என்று போடப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்தவர் வீட்டில் வாங்கின கலண்டர், அவரும் புலம்பெயர் நாட்டில் நான் கலண்டர் வாங்கியிருக்கார். அவரிடம் 15ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு 15ஆம் திகதி தை முதலாம் நாள் என்று போடப்பட்டிருக்குது. நான் நேற்று பொங்கல் பொங்கி கொண்டாடினேன், அவர் இன்று பொங்கல் பொங்கி கொண்டாடுகிறார். மிக குழப்பமாக இருக்கிறது. இலங்கையில சூரிய உதயம் வந்த பின்புதான் ஐரோப்பா நாட்டுக்கு சூரிய உதயம் வரும். அவர்களுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தாமதமாகத்தான் நாங்கள் எழுகிறோம், எங்களுக்கு விடுகிறது. ஆனால் எப்படி இந்த பொங்கல் மட்டும் அவர்களுக்கு முன் நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று எனக்கு புரியவில்லை. எனக்கு தெரிந்தவர் ஒருவர் போட்டிருந்தார், ஒற்றுமையாக உழவர் திருநாளை எந்த பிரிவினையுமின்றி சாதி மத பேதமின்றி தமிழர்கள் இதை கொண்டாடி வந்தார்கள், நாங்களும் கொண்டாட வேண்டும், எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் இதை கொடுக்க வேண்டும், மத சார்பற்ற பொங்கல் தான் இந்த தைப்பொங்கல். இது உழவர் திருநாள் என்று சொல்லப்படுகிறது, தமிழருடைய புத்தாண்டு நாள் என்று சொல்லப்படுகிறது, கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் நாள் என்று சொல்லப்படுகிறது. இங்கு மதம் சார்ந்த எந்த விடயமும் பேசப்படவில்லை. ஆனால் இன்று சூரிய சந்திரரை வைத்து காலங்களை கணித்து பஞ்சாங்கத்தை கணித்து நேற்றொரு பொங்கல் இன்றொரு பொங்கல் என்று உதயமாகி இருக்கிறது ஐந்தாவது பொங்கல். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, என்னுடைய வீட்டில் இன்று பொங்கல், என்னுடைய பக்கத்து வீட்டில் நேற்று பொங்கல் என்று சொன்னால் நேற்று நான் அவருடைய பொங்கலை சாப்பிடுவேன், இன்று என் வீட்டு பொங்கலை அவர் சாப்பிடுவார். அது ஒரு பக்கம் மகிழ்ச்சி. ஆனால் இந்த பாகுபாடு வந்துவிட்டது. மாவீரர் தினம் 2 போல ஒவ்வொரு விடயத்தையும் பாகுபாடு பார்க்க வலிக்கிட்டோம். இதுக்கெல்லாம் நாங்கள் தீர்வு காண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். பொங்கல் என்று சொன்னால் ஒரு பொங்கல் தான். உலகத்தில் தமிழர் திருநாள் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றுதான். அது எப்பொழுது என்றதை சரியாக கணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். எனக்கு நேற்று தை 1 பிறந்திருக்கிறது, இன்னொருவர் வீட்டில் இன்று தை 1 பிறந்திருக்கிறது. தமிழருடைய கலண்டரையே தமிழருடைய நாள்காட்டியையே உடைச்சாச்சு. உடைச்சு எங்களுக்குள்ள மிகப்பெரிய பிரிவினையை கொண்டு வந்தாச்சு. நேற்று எந்த வீட்டை பொங்கினால் இன்று பொங்குறவருக்கு என் சார்பில் மாட்டு பொங்கல், இன்று பொங்குறவருக்கு நான் நேற்று பொங்கியிருந்தால் போகி பொங்கல். அப்ப 4 பொங்கலை கழித்து ஐந்தாவது பொங்கலாக ஒரு பொங்கல் உருவாகி இருக்கிறது. அது என்ன, எதற்கு, எங்கிருந்து இந்த பிரச்சனை உருவாகிறது என்பதை சான்றோர்களாக இருப்பவர்கள், தமிழறிஞர்கள் இதை கண்டறிய வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், பொங்கல் என்பது மதம் சார்பற்றது. இது சைவமோ இந்துவோ என்ற மதங்களுக்கு அப்பாற்பட்ட தமிழர் என்ற ஒரு திருநாள். உழவர்தான் நாங்கள் கண் கண்ட தெய்வங்களாக வணங்க வேண்டியவர்கள். எங்களுக்காக காலை முதல் மாலை வரை ஆண்டு முழுவதும் சேற்றுக்குள்ளிருந்து அவர்கள் விளைவித்து தர்ற உணவுப் பொருட்களை உண்பதால் நாங்கள் இன்றைக்கு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த உழவர்களுக்கும் அந்த உழவர்களுக்கு பயன் தர்ற கதிரவனுக்கும் காளைகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்தும் நாளாக இது இருக்குது. இங்கே எந்த மதமும் இல்லை. ஆனால் பொங்கல் பானையை இந்த நேரத்தில் அடுப்பில் வைத்தால் நல்லது, இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணிக்குள் பொங்கல் பொங்கினால் நல்லது என்று புதிதாக இன்னொரு விடயம் முளைத்திருக்கிறது. காலம் பார்த்து நேரம் பார்த்து, நல்ல நேரம், ராகு காலம், சுப நேரம் பார்த்து பொங்கல் பானை அடுப்பில் வைக்க வேண்டும், பொங்கல் பானை அடுப்பில் இறக்க வேண்டும் என்று தாலி கட்டுவது போல சுப முகூர்த்தம் சொல்லப்படுகிறது. ஈழத்தில் நான் இருந்த காலத்தில் சிறுமியாக இருந்த பொழுது அப்படியாக நான் கேள்விப்படையில. எங்களுடைய வீட்டில் அம்மா இதுதான் நல்ல நேரம் என்று செய்ததில்லை. எல்லாரும் குளிச்சுட்டு வந்தா பிறகு கோலம் போடுறது ஒரு ஆள், அடுப்பில் பானை வைக்கிறது ஒரு ஆள், பொங்கல் பொங்கி வர இறக்கி வைக்கிறது என்று சொல்லி தான் இருந்தது என்னுடைய வீட்டில். மற்றவர்கள் வீட்டில் எப்படி எனக்கு தெரியல. ஆனால் சுப நேரம் பார்த்து சுப முகூர்த்தம் பார்த்து இன்றைக்கு பொங்கல் பானையை ஏற்றி வைக்கிற அளவுக்கு மதம் சார்ந்த ஒரு நிகழ்வாக அது மாற்றமடைந்து கொண்டு இருக்கிறது. நாளைக்கு ஆரியர் பொங்கல் தங்களுடைய விழாவாக கொண்டாட வாய்ப்பு இருக்கிறது. நான் அறிந்த மட்டில் திருவோணம் அல்லது திருவோணம் என்ற ஒரு பண்டிகை கேரள மண்ணில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த திருவோணம் யாருக்குரியது அல்லது திருவோணம் என்ற இந்த நிகழ்வு அல்லது அந்த விழா யாருக்குரியது என்று பார்த்தால் அது சிவனுக்குரியது, சைவர்களுக்கு உரியது. ஆனால் நாங்கள் அதை விட்டு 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 அந்த நிகழ்வை இன்று மிக சீரும் சிறப்பாக கேரள மக்கள், குருவாயூரப்பனை வணங்குகிறவர்கள் அதை மிக பிரமாதமாக மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். நாளைக்கு கதிரவனுக்கு நன்றி கூறுற இந்த நிகழ்வு, இந்த மிகப்பெரிய தமிழர் விழா, தமிழர் திருவிழா பார்ப்பனருக்குரியதாக அல்லது ஆரியருக்குரியதாக மாறிவிடுமோ என்ற பயம் எனக்கு இருக்கிறது. சிவன் கோயிலில் இந்த நாள் பொங்கல், முருகன் கோயில் இந்த நாள் பொங்கல், அம்மன் கோயிலில் இந்த நாள் பொங்கல், உன்ற வீட்டில் இந்த நாள் பொங்கல், என்ற வீட்டில் இந்த நாள் பொங்கல். சரி, பொங்கல் எங்கேயாவது பொங்குவோம், பிரச்சனை இல்லை. ஆனால் கலண்டர்ல எப்படி ஒரு நாள் மாறும்? ஐரோப்பிய கலண்டரோ அல்லது உலக தரப்பில் இருக்கிற அமெரிக்கா ஐரோப்பிய கலண்டர்களை பார்த்தோமே ஆனால் நியூ இயர் என்பது, புத்தாண்டு என்பது ஒரு நாள் தான் பிறக்கிறது. ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய புத்தாண்டு 2 நாட்கள் பிறந்திருக்கிறது இந்த ஆண்டு. நேற்று கொஞ்சம் பேருக்கு, இன்றைக்கு கொஞ்சம் பேருக்கு, நாளைக்கு வரும் பொழுது இன்னும் 10 புத்தாண்டுகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே சான்றோர்களே, உங்கள்கிட்ட ஒரு அன்பு வேண்டுகோள், இதற்கான ஒரு தீர்வை வெகு விரைவில் கண்டுபிடிச்சு அடுத்த ஆண்டு தமிழர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு குடையின் கீழ் ஒரே ஒரு புத்தாண்டு, ஒரே ஒரு தமிழர் திருநாள், ஒரே ஒரு உழவர் திருநாள் கொண்டாட வழி செய்ய வேண்டும். இல்லை என்றால் காலம் கடந்து எல்லாமே உடைந்து தமிழருடைய திருநாள் என்ற ஒரே ஒரு விழாவை மட்டும்தான் நாங்கள் கூடி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சாதி மத பேதமின்றி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுவும் உடைந்து போய் தமிழர் என்ற ஒற்றுமை இன்னும் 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 பிளவுபட்டு போக வாய்ப்பிருக்கிறது. என்னுடைய நண்பர் ஒருவர் முகநூலில் போட்டிருந்தார், சாதி மத பேதமற்ற தைத்திருநாளை இன்று மதம் பூசி கொண்டாட தொடங்கியிருக்கிறார்கள். தயவு செய்து தமிழர் திருநாளை தமிழருக்குடைய திருநாளாக, தமிழருக்குரிய திருநாளாக கொண்டாட விடுங்கள் என்று வேண்டிக் கொண்டிருந்தார். உண்மைதான், இன்று மதம் பூசப்பட்டிருக்கிறது தைத்திருநாளுக்கு. மீண்டும் சொல்கிறேன், தைத்திருநாள் மதம் பூசப்பட்ட ஒரு ஆண்டல்ல, மத சார்பற்ற புத்தாண்டல்ல, மதம் சார்பற்ற நிகழ்வல்ல. ஆகவே தமிழர் திருநாள் என்ற ஒரு குடைக்குள்ள இந்த புத்தாண்டை, இந்த உழவர் திருநாளை, இந்த தைத்திருநாளை நாங்கள் கொண்டாடணும் என்ற ஒரு பேரவா, அதாவது இது கொண்டாடி கொண்டு வந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு குறுகிய 2-3 ஆண்டுகளுக்குள்ள நாங்களுக்குள்ள மாற்றம் வந்திருக்குது. எந்த வீட்டு கலண்டர் ஒரு நாள் முந்தி ஓடுது, இன்னொருவர் வீட்டு கலண்டர் பிந்தி ஓடுது, தமிழாண்டு உடைஞ்சு கொண்டு போகுது. அப்ப திரும்ப நாங்கள் அதை சீர்படுத்த வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் ஈழத்தில் இருக்கிற தமிழர்களும் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற தமிழர்களுமாக இணைந்து எங்களுக்கான நேர்த்தியான ஒரே ஒரு கலண்டரை உருவாக்குங்கள். அங்கு மதம் பூச வேண்டாம், ராகு காலம் சுப நேரம் பார்க்க வேண்டாம். தை திருநாள் என்று பிறக்கிறது, அதாவது தை முதல் நாள் என்று பிறக்கிறது என்றதை மட்டும் எங்களுக்கு கணிச்சு தாங்கும். இது கணிக்கிறதா அல்லது காலம் எங்களுக்கு கணக்கிட்டு பார்க்கிறதா என்று எனக்கு தெரியல. ஆகவே அதை நீங்கள் பார்த்துக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோட இந்த காணொளியை புரிந்து நாங்கள் நடப்போம், நீங்கள் நடப்பீர்கள் என்ற நம்பிக்கையோட, இந்த காணொளி யாரையும் புண்படுத்தி இருக்காது என்ற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Priya lavane. நன்றி, வணக்கம்.